வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருவர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்முதல் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமார இணையதளத்து வரிசைப்படி பாடல் அறுநூத்தி எழுபத்தி ஏழு தவர்வாழ் தோமர் என துவங்கும் திருவோத்தூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடிகளும் திருவோத்தூர் உரை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். திருவோத்தூர் உரை பெருமாளுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனனா தானன தானம் தனனா தானன தானம் தனனா தானன தானம் தனதான தனதான. துணையாய் காவல் செய்வாயென்றுணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ புகழ்வேனோ. சிவமாய்த்தேன் அமுதூறும் திருவாக்கால் ஒளி சேர்வெண் திருநீற்றால் அமர் ஆடும் சிறியோனே. செழுநீர் சேய் நதியாரம் கொழியா கோமளம் வீசும் திருவோத்தூர் தனில் மேவும் பெருமாளே பெருமாளே. தவர்வாழ் தோமர சூலம் தரியா காதிய சூரும் தனியா சாகரம் ஏழும் கிரியேழும் கிரியேழும் சருகா காய் கதிர்வேலும் பொறுகால் சேவலும் நீலம் தறி கூத்தாடிய மாவும் திணைக்காவல் திணைக்காவல் துவர்வாய் காணவர் மானும் சுர நாட்டாள் ஒரு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோனே பெரியோனே. துணையாய் காவல் செய்வாய் என்றுணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலையானும் புகழ்வேனோ புகழ்வேனோ. துணையாய் காவல் செய்வாய் என்றுணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலையானும் புகழ்வேனோ புகழ்வேனோ. பவமாய் தானது ஆகும் பனை காய்த்தே மணம் நாறும் பழமாய் பார்மிசை வீழும் படி வேதம் வேதம் படியா பாதகர் பாய் அன்றி உடா பேதைகள் கேசம் பறிகோப்பாழிகள் யாரும் கழுவேற. வேதம் படியா பாதகர் பாய் அன்றி உடா பேதைகள் கேசம் பறிகோப்பாழிகள் யாரும் கழுவேற.
சிவமாய் தேன் அமுதூறும் திருவாக்கால் ஒளி சேர்வெண் திருநீற்றால் அமர் ஆடும் சிறியோனே சிறியோனே. செழுநீர் சேய் நதி ஆரம் கொழியா கோமளம் வீசும் திருவோத்தூர் தனில் மேவும் பெருமாளே பெருமாளே. சிவமாய் தேன் அமுதூறும் திருவாக்கால் ஒளி சேர்வெண் திருநீற்றால் அமர் ஆடும் சிறியோனே. செழுநீர் சேய் நதி ஆரம் கொழியா கோமளம் வீசும் திருவோத்தூர் தனில் மேவும் பெருமாளே பெருமாளே. சருகா காய் கதிர்வேலும் பொறு கால் சேவலும் நீலம் தறி கூத்தாடிய மாவும் திணைகாவல் திணைக்காவல் துவர்வாய் காணவர் மானும் சுரநாட்டாள் ஒரு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோனே. துணையாய் காவல் செய்வாய் என்றுணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலையானும் புகழ்வேனோ முருகா புகழ்வேனோ. திருவோத்தூர் தனில் மேவும் பெருமாளே துணையாய் காவல் செய்வாய் என்று உணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ முருகா. பவமாய் தானது ஆகும் பனைகாய்த்தே மனம் நாறும் பழமாய் பார்மிசை வீழும்படி வேதம் படியா பாதகர் பாயன்றி உடா பேதைகள் கேசம் பறி கோப்பாடிகள் யாரும் கழியேற சிவமாய் தேன் அமுது ஊறும் திருவாக்கால் ஒளிசேர் வெண் திருநீற்றால் அமராடும் சிறியோனே. செழுநீர் செய்ததி ஆரம் கொடியா கோமணம் வீசும் திருவோத்தூர் தனில் மேவும் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். பழனியாண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். பழனி பெருமாளுக்கு அரோகரா.